எங்க வரலாறு பெரியது, எங்க வரலாறு பாரியது. புரியுதா? உன் மொழி எதுல பேசணும்? தெலுங்குல பேசணுமா? கத்துக்கிட்டாவது தெலுங்குல பேசுவேன். ஹிந்தியில தான் பேசணுமா? கத்துக்கிட்டாவது ஹிந்தியில தான் பேசுவேன். தமிழ்லயே எனக்கு புரியுங்கன்னு சொன்னீங்கன்னா அதுலயும் நான் பேசுவேன். செருப்பால் அடிச்சாதான் புரியுங்கன்னா அதுக்கும் தயாராக தான் இருப்பேன். ஆக உனக்கு புரிந்த மொழியில் பேசுவதற்கு தோழர்களம் தயாராகி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ரொம்ப பேத்துக்கு அல்லு இல்லை, தூக்கத்துல மூத்திரம் பெஞ்சுக்கிட்டு இருக்கிறான். என்னடா தோழர்களை பசங்க சின்ன சின்ன பசங்களா இருக்கானுங்க, அவனுக்கு வேலையே வேற மாதிரி இருக்குது, அவனுக்கு கட்டமைப்பே வேற மாதிரி இருக்குது. இது வேற மாதிரிங்க. எப்படி? இது வேற மாதிரி. நீங்க பார்த்த அமைப்புலாம் இது கிடையாது. நீங்க காலகாலமா பார்த்திருப்பீங்கல்ல, காலகாலமாக நூற்றாண்டுகளாக பார்த்தீங்கல்ல, அதெல்லாம் கிடையாது. அந்த அமைப்புலாம் கிடையாது. அதெல்லாம் தூக்கி ஓரமா போடு. உன் முதல்ல நீ அரசியல்வாதியா உன் உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை ரத்தத்தையும் கீழே இறக்கு, புது ரத்தத்தை நாங்க பாய்ச்சிருவோம். இது வேற மாதிரி அமைப்பு. எப்படி? இந்த முட்டா பசங்க மாதிரி மன்னிப்புலாம் கிடையாது. நேரா கோர்ட்டுக்கு போவோம், பார்ல ஏறுவோம். இவன் இப்படி பேசினான், அதனால நான் இதை செஞ்சேன், நீ தண்டனை உண்டியா, உன்னால அதிகபட்சம் எவ்வளவு தண்டனை கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துரு, உன் கடமையை நீ நிறைவேற்று. புரியுதா? சும்மா மியா மியானா இவனுக்கிட்ட வேலை ஆகாது. வெளிப்படையாக வக்கீல் வைத்து நாங்கள் வாதாட மாட்டோம். ஏன்னா நாங்கள் நாணயஸ்தர்கள், நீதிமன்றத்தில் எங்களோட குற்றத்தை நாங்கள் ஒப்புக்கொள்வோம். வக்கீல் வைக்க மாட்டோம். இவனுங்க மாதிரி வாய்தா வாங்குறது, வக்கீல் வைக்கிறது, அப்புறம் காலையில எந்திரிச்சா நான் சொன்னது தப்பு தாங்கன்னு மன்னிப்பு கேட்கறது, இந்த வேலையே இருக்காது. புரியுதுங்களா? எனவேதான் தோழர்களே, மாண்புள்ளவர்களே, மதிப்புடையவர்களே, இப்பகுதி வாழ் பெருங்குடி மக்களே, எம் தேசத்தின் வீர இளைஞர்களே, எந்த பண பின்பலமும் எங்களுக்கு கிடையாது, எந்த பத்திரிகை பின்பலமும் கிடையாது, எந்த தலைவர்களின் விளம்பரமும் எங்களுக்கு கிடையாது, எந்த நடிகனின் ஒளிவட்டமும் எங்களுக்கு கிடையாது. சாதாரண காலையில வேலைக்கு போயிட்டு வந்து சாயந்தரமா இந்த மக்களை பற்றி யோசித்து சிந்தித்து அவர்களுக்கு தங்களால் என்ற உதவியை சொந்த செலவில் வீட்டுல சோத்த தின்னுட்டு வெளியில வந்து சேவை செய்யக்கூடிய ஒரு எளிய அமைப்பு Thozharkalam. புரியுதுங்களா? எங்களுக்கு எந்த விளம்பரமும் கிடையாது, எங்களை தூக்கி விடுறதுக்கு ஆள் இல்லை. ஆனா நாங்க மக்களை நம்பி வரோம், உங்களை நம்பி வரோம். ரே சரவணன் இருக்கிறார், மிகப்பெரிய ஆழ்ந்த படிப்பாளி, அனுபவஸ்தர். அவர் கரத்தை பற்றி கொள்ளுங்கள். இது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த வாய்ப்பையும் நீங்க இழந்துட்டீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பெரியார் தான் சொல்லுவார், என் முதுமையினாலேயோ என் இயலாமையினாலேயோ நான் பேசிக் கொண்டிருக்கிறேன், அயோக்கியர்களே, எனக்கு பின்னால் வரவன் என்னை போல பேசிக் கொண்டிருக்க மாட்டான், உங்களுக்கு ரத்தத்தால் பதில் சொல்லுவான், அதற்குள்ளாக இந்த தேசத்தை விட்டு ஓடிவிடுங்கள். இதுதான் பெரியாரோட ஸ்டேட்மெண்ட். அப்ப இன்னைக்கு நாம இறுக்கியும் நெருக்கியும் ஒன்றாக ஜாதியை மறந்து ஜாதியை கலந்து தமிழர்களாய் ஓர் அணியில் நாம் நின்றால் மட்டும்தான் நமக்கான ஒரு சமூகத்தை, ஒரு பகுத்தறிவு சமூகத்தை, ஒரு சுயமரியாதை உள்ள ஒரு சமூகத்தை நாம உருவாக்க முடியும். நாம இன்னைக்கு ஒன்னா நிக்கலனா எதிர்காலத்தில் கூட நாம் ஒன்று சேர முடியாத அளவிற்கு எதிரிகள் சிதறடித்து விடுவார்கள். காரணம், பெரியார் சந்தித்த எதிரிகள் அல்ல, அவர்கள் நாணயமானவர்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய எதிரிகள் அயோக்கியர்கள், நாணய குறைவானவர்கள், ஒழுக்கக்கேடானவர்கள். அப்ப இந்த எதிரியை எப்படி சந்திக்க வேண்டுமோ, எந்த மொழியில் பேச வேண்டுமோ அதற்கு Thozharkalam தயாராக இருக்கிறது. இப்பகுதி வாழ் பெருங்குடி மக்களே, எம் தேசத்தின் இளைஞர்களே, வாருங்கள் தோழர்களத்திற்கு, தோழர்களத்தில் இணையுங்கள், தோழர்களத்தை பலப்படுத்துங்கள். இது உங்கள் வரலாற்றின் தேவை, வரலாற்றின் கடமை. எங்களையும் நீங்க விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எவ்வளவோ கட்சியை பார்த்திருப்பீங்க, எவ்வளவோ இயக்கத்தை பார்த்திருப்பீங்க, உங்களை யாரும் அரசியல்ல குறைச்சி மதிப்பிடலை. ஆனா எங்களையும் நீங்க இழந்துட்டீங்கன்னா உங்க சந்ததிகள் இந்த தேசத்தில் அடிமையாக நடத்தப்படுவார்கள். கேட்க நாதி இருக்காது. இன்னைக்கு பேசக்கூடிய எந்த தலைவர்களும் உங்களோடு வரமாட்டார்கள். அத்தனை பேரும் மத்திய அரசுக்கு மாமா வேலை பார்ப்பதற்காக, தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக அங்க போய் அடக்கலம் ஆயிடுவான். உங்களுக்காக யார் நிற்பார்கள் என்றால் Thozharkalam தான் நிற்கும், Thozharkalam தான் நிற்கும், Thozharkalam தான் நிற்கும். உங்கள் சந்ததிகளுக்காக, இந்த மண்ணுக்காக, இந்த மக்களுக்காக, இந்த இயற்கை வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்காக அனைவரும் தோழர்களத்தில் ஒன்று சேருவோம். இந்த பகுதியில் ரே சரவணன் கரங்களை வலுப்படுத்துவோம் என்று கூறி அனைத்து தோழர்களுக்கும், காவல்துறை உட்பட அனைத்து தோழர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.